இந்த பூமியில கிடைக்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேவை, அதை பரலோகம் சந்திக்கிறது. நீங்க அந்த தேவையே ஆசீர்வாதமா பார்த்துட்டீங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா மெய்யான ஆசீர்வாதத்தை பக்கம் போகாம விட்டுட்டீங்க. அதனுடைய விளைவு இப்ப நியாய தீர்ப்பு வரப்போகுது. இந்த நியாய தீர்ப்பு இப்ப யோசிச்சு பாருங்க. நோவா காலத்துல ஜலப்பிரளயம் வந்துச்சு. காயின் கட்டின கோட்டை பட்டணம், அதனால ஏற்பட்டதான வளர்ச்சி எல்லாம் இருந்துச்சு. இப்போ நோவாவுடைய பேழைக்குள்ள இருக்கிறது ஆசீர்வாதமா, நோவாவின் பேழைக்கு வெளியே இருக்கிறது ஆசீர்வாதமா? உள்ளதான ஆசீர்வாதம். நோவா பேழைக்குள்ள என்ன இருந்துச்சு? வெறும் மிருகங்களும் சாப்பாடும் இருந்துச்சு. இப்போ உங்களை அப்படி விட்டா ஒத்துப்பீங்களா? வெறும் சாப்பாடோடையும் மிருகங்களோடையும் விட்டா நீங்க ஒத்துப்பீங்களா? இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு மிருகத்தோடய வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அதுவே கஷ்டமா இருக்குது இல்லையா? மிருகங்களோட விட்டா எப்படி அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லை சொல்றேன், ஒரு மிருகத்தோடையும் சாப்பாடோடையும் உங்களை விட்டுட்டா ஒத்துப்பீங்களா? ஆசீர்வாதம் தெரியுமா? இப்போ நோவாவுக்கு அதுதான் ஆசீர்வாதம். இல்லைன்னா அழிஞ்சு போயிடுவார், செத்து போயிடுவார். அதே மாதிரி தான் உங்களுக்கும் எனக்கும் என்ன தேவையோ அதை பரலோகம் கொடுக்கும். அந்த தேவை தான் நம்முடைய ஆசீர்வாதம், அவ்வளவுதான். ஆனா மெய்யான ஆசீர்வாதம் இனி வருகிறதா இருக்கிறது. பரலோகத்தின் தேவன் அவைகளை நமக்கு வைத்திருக்கிறார். இங்க உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் கொடுப்பார், what ever it is. இப்போ பாருங்க, நம்ம சபையை எடுத்துக்கோங்க. ஆரம்பத்தில் ஒரு இடத்துல நம்ம ஆரம்பிக்கும் போது இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நமக்கு தேவைப்படலை. 2 ஸ்பீக்கர் ஒரு மைக் இருந்தால் போதும். அன்னைக்கு அதுதான் நமக்கு தேவை, அது ஆசீர்வாதமாக இருந்துச்சு. இன்னைக்கு இவ்வளவும் தேவைப்படுது. இவ்வளோ இருந்தால் தான் இவ்வளோ பேருக்கு பேச முடியும். இது ஆசீர்வாதம் இல்லை, தேவை. கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறார், அவ்வளோதான். நாளைக்கு இதை விட அதிகமாய் தேவைப்படும். அதை வாங்கிறதுக்கு குரோர்ஸ் கூட செலவாகும். பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் அது கோடியா லட்சமா அல்ல, தேவையா தேவையில்லையா, அவ்வளோதான் அங்கே முக்கியம். ஆனா உங்களுடைய என்னுடைய தேவை என்ன தெரியுமா? இந்த தேவை அல்ல, என்னுடைய தேவை என் ஆத்மாவுக்குரியதா இருக்கிறது. அது இனி வருகிறதா இருக்கிறது. இன்னைக்கு இதில் தான் உங்களை டைவர்ட் பண்ணிட்டாங்க. ஒரு உலக கூட்டம் உங்களை டைவர்ட் பண்ணிட்டு, நீ என்ன வேணாலும் கேளு, எது வேணாலும் கேளு, உனக்கு ஆண்டவர் தருவாரு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியாதா? உங்களுக்கு என்ன கலர் கொடுக்கணும்னு தெரிஞ்சவருக்கு என்ன கலர் கார் கொடுக்கணும்னு தெரியாதா? அவர்கிட்ட போய் என்ன கலர் கார் வேணும்னு நீங்க கேட்பீங்களா? அதை தான் அவங்க சொல்றாங்க. கேட்கும் போது ஆண்டவர்கிட்ட ஸ்பெசிஃபை பண்ணி கேளுங்க, இதை பர்டிகுலராக கேளுங்க, அப்பதான் ஆண்டவர் தருவார். எதுக்கு? அவருக்கு என்ன தெரியாதா? நமக்கு என்ன தாய் கொடுக்கணும், என்ன தகப்பன் கொடுக்கணும், நமக்கு தோலுக்கு என்ன கலர் கொடுக்கணும்னு தெரிஞ்ச ஆண்டவருக்கு நம்ம சுத்தி என்ன தேவை என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு ஒரு கூட்டம் உங்களை டைவர்ட் பண்ண பார்க்குது. ஏன்னா உங்களை இதை கேட்க சொல்லிட்டா நீங்க அதை கேட்க மாட்டீங்க.
சொல்றது புரியுதா? உங்க பையனுக்கு நீங்களே சொல்லுவீங்களே, இப்படி விளையாடிட்டே இருந்தா எப்படா படிப்ப? ஒன்று விளையாடணும், இல்லைன்னா படிக்கணும். ஒன்று நீங்க உலகத்தை தேடணும், இல்லை பரலோகத்தை தேடணும். ரெண்டையும் சேர்த்து உங்களால் செய்யவே முடியாது. ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கவே முடியாது. பழைய திராட்சரசத்தை புதிய திராட்சரசத்தை பழைய துருத்தியில ஊற்றவே முடியாது. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்தில் போங்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தருடையதான ஸ்தானாதிபதியாய் நின்று சொல்லுகிறேன், உங்கள் தேவைகள் அத்தனையும் சந்திக்க பரலோகம் போதுமானதாக இருக்கிறது. The heavenly government will give whatever you need. அதை அனுபவித்தவன் என்கிறதான முறையில் பிராக்டிக்கலாக நான் சொல்லுகிறேன். நான் இயேசு கிறிஸ்துவை 33 வருஷத்துக்கு முன்பாக கரங்களை பிடித்தேன். ஒரு நிமிஷம் கூட இயேசு எனக்கு கெட்டவராய் இருந்ததே கிடையாது. 33.5 வருஷமும் கர்த்தர் எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார். என் தேவைகள் அத்தனையும் சந்தித்திருக்கிறார். நான் கேட்காமலே எனக்கு என்ன வேண்டும் என்பதை முன்பதாகவே தந்திருக்கிறார். அப்படி இருக்கிற என் தேவன்கிட்ட போய் நான் கேட்க வேண்டிய அவசியமே எனக்கு இருக்காது. நான் கேட்க வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? மேலானவைகள், பரலோகத்துக்குரியவைகள், மகிமையானவைகள். அப்படி ஒரு காரியம்தான் நியாய தீர்ப்பின் மூலமாக எனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் ஆண்டவரே. அதைத்தான் பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் செஞ்சாங்க. இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி எனக்கொன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவன் நாடினான். அவங்களுடைய பார்வையெல்லாம் இனி வரதா இருந்துச்சு. இன்னைக்கு உங்க கடைசி காலத்தில் உபதேசம் என்னவாயிருச்சு? உங்களை கீழே பார்க்க சொல்றாங்க. பொதுவாக பாருங்க, இயேசு கிறிஸ்துவ 3 இடத்துக்கு பிசாசு கூட்டிட்டு போவான். இந்த செய்திக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஏன் கர்த்தர் யாருக்கு பேசுறாருன்னு தெரியல. பிசாசு 3 இடத்துக்கு இயேசுவை கூட்டிட்டு போவான். 4ஆம் அதிகாரம் மத்தியில் இருக்கு, கூட்டிட்டு போவான். முதல்ல சொல்ற வார்த்தை வனாந்தரத்தில் வச்சு இந்த கல்லுகளை அப்பமாக்கி புசியும். இப்போ நல்லா கவனிங்க, கல் எங்க இருக்கும்? கீழே இருக்கும். இப்போ இயேசு அதை ஜெயிச்சிட்டார். அடுத்த எங்க கூட்டிட்டு போனா? தேவாலயத்தின் உப்பரக்கிக்கு. இப்போ என்ன சொன்னான்? தாழ குதியும். எங்க குதிக்க சொல்றான்? கீழே. அதையும் இயேசு ஜெயிச்சிட்டாரு. இப்போ எங்க கூட்டிட்டு போனான்? மலையின் உச்சிக்கு, சிகரத்துக்கு. இப்போ என்ன சொன்னான்? பூமியில் உள்ள அத்தனையும் காட்டினா. அதுவும் எங்க தான் இருக்குது? பிசாசு எப்பவுமே கீழானவைகளை குறித்து தான் பேசுவான், கீழானவைகளை குறித்து தான் காண்பிப்பான், கீழான உள்ள ஆசீர்வாதங்களை உங்களுக்கு சொல்லுவான். ஆனா இயேசு எப்பவுமே வானத்தை நோக்கி, பிதாவை நோக்கி, அவருடைய பார்வை முழுக்க உதவி வரும் கண்மலையை நோக்கி இருக்கும். நீங்கள் ரொம்ப சிம்பிளா ஒரு உபதேசத்தை கண்டுபிடிச்சிடலாம். கர்த்தரிடத்துல வந்ததா பிசாசு கிட்ட வந்துச்சா? கீழானவைகளை குறித்து உங்களை நோக்க சொன்னால் அது பிசாசினிடத்திலிருந்து வந்தது, மேலானவைகளை நோக்க சொன்னால் அது கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு மேலான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், மகத்துவமானவைகளை வைத்திருக்கிறார். அவைகளை சந்திக்கிற நேரமும் வந்துடுச்சு.
அதை கொடுக்கிற காலம் நமக்கு நெருங்கிடுச்சு. அப்போ இந்த கடைசி காலத்தில் கர்த்தர் சொன்ன அந்த ராஜ்யம் எழும்பி வர வேண்டும் என்று கர்த்தர் சொன்ன அந்த ராஜ்யம் நம் கண்களுக்கு முன்பாக எழும்பி இருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனம் நடக்கணும்னா நல்லா கவனிங்க, இந்த தீர்க்க தரிசனம் நடக்கணும்னா முதல்ல இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இருக்கணும். இருந்தா தானே நடக்கும், இல்லைன்னா நடக்காதுல்ல. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்கு? இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இருக்கு. 1948 வரைக்கும் அப்படி ஒரு தேசமே கிடையாது. அப்படின்னா இந்த தீர்க்க தரிசனம் 1948க்கு பிறகுதான் நடக்கணும், அதுக்கு முன்னாடி நடக்காது. ஏன்னா இஸ்ரவேலுக்கு விரோதமாக தானே எழும்பி வரணும். இஸ்ரவேல்னு ஒன்று இருந்தால் தானே எழும்பியே வரும். இஸ்ரவேலுங்கிற தேசம் உருவானது 1948 மே மாதம் 14ஆம் தேதி. அப்போ இந்த வசனம் தீர்க்க தரிசனம் நடக்கணும்னா அதுக்கு பின்னாடி தான் நடக்க ஆரம்பிக்கணும். 1951 10 நாடுகள் கூட்டமைப்பு ஃபார்ம் ஆச்சு. 10 கொம்புகள். வெளிப்படுத்தல் 13:11. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுச்சு. நல்லா கவனிங்க. பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன். இல்ல, வெளிப்படுத்தல் 13:1. ஆண்டவர் சொன்னபடியே அந்த 10 கொம்புகளோடு கூட ஒரு ராஜ்யம் எழும்பி வந்துச்சு. இதுதான் யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடியதான 10 நாடுகள் கூட்டமைப்பு. இன்னைக்கு 2004 வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் சில காரியங்களை சொல்லி கொடுத்தார். இந்த ராஜ்யங்கள்லாம் எழும்புது, இதுதான் வேதத்தில் சொன்னதுன்னு சொல்லி. அப்பொழுது இதை சிலர் பரியாசம் பண்ணினார்கள், ஒரு சிலர் இல்லை என்று சொன்னார்கள், அப்படி வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் தீர்க்க தரிசனங்கள் விவரிக்க ஆரம்பிச்சார், விஸ்தாரமாகச்சு. அதனுடைய விளைவாக ஒவ்வொரு காரியமும் நடக்க ஆரம்பித்தது. வேதத்தில் சொன்னது சொல்றேன், நாங்கள் சொன்னதில்லை, நாங்கள் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல. அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்தது. ஆண்டவர் சொன்னபடி ஜனங்கள் மத்தியிலிருந்து ஒரு சாம்ராஜ்யம், 10 நாடுகள் கூட்டமைப்பு அப்படியே சொல்லி வச்ச மாதிரி துல்லியமாக எழும்பி வந்தது. இந்த ராஜ்யம் எழும்பி வருவதை குறித்து இன்னும் ஒரு இடத்துல ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். வாசிங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்கள். 6:2. யாராவது ஒருத்தர் பார்க்குறீங்களா? வரிசையா எல்லாரும் பார்க்குறாங்க. 2 குதிரையும் இப்படி ஓடுது பாருங்க. ஏதாவது ஒரு குதிரை நிற்கலாமில்ல, ஆனால் இந்த குதிரை எதையுமே கண்டுக்கல பாருங்க. இடதுபுறமும் வலதுபுறம் அவர் இந்த உலகத்திலே இல்லை. இப்போ அவர் நீங்களே வாசிங்க பிரதர் திரும்பி 6:2.
இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த கவர்மெண்ட் எழும்பி வரதை பற்றி சொல்லியிருக்கு. அதுதான் தானியேல் நம்ம வாசிக்கிறது. அதே தான் யோவேல் 1:6, அதே தான் வெளிப்படுத்தல் 13:11. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பார்ட்டாக சொல்லி வச்சிருக்கிறார். இப்போ இந்த 6:1 6:2 சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியம் என்னவென்று சொன்னால், ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். குதிரைனா என்ன? நான் சொல்ல சொல்ல எழுதிக்கோங்க, நேரம் இருக்காது, நீங்கள் அப்புறம் வீட்டில் போய் படிச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா உங்களை படிக்க சொன்னால் வேற நீங்கள் அத்தனை பேரும் போட்டி போட்டு நல்லா படிக்கிறீங்களா, சரியாக கேட்க மாட்டேங்குது எனக்கு. அதனால் யாரோ ஒருத்தர் மைக்கில் வாசிச்சா நல்லாயிருக்கும். கவனிங்க, 6:2 இது இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா, அந்த குதிரை என்பது எதை குறிக்குதுன்னா, சகரியா 6:4-5 குதிரை என்பது கர்த்தருடைய ஆவி, கர்த்தர் அனுப்புகிறதான ஆவி, கர்த்தருடைய ஆவியில் கர்த்தர் அனுப்புகிறதான ஆவி. ஏறக்குறைய 4 விதமான ஆவிகளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இது கடைசி காலத்தில் ஒரு எதிர்மறையான அரசாங்கம், ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் என்று சொல்வார்கள். அந்த ஆவி பூமியிலே கிரியை செய்ய தொடங்கும். ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்தி கிறிஸ்து என்பது ஒரு மனுஷன் வருவான், ஆனால் அவன் மேல் அந்த ஆவி இறங்கின பிறகுதான் அவன் அந்தி கிறிஸ்துவாக வெளியே தெரிவான். இப்போ நீங்களும் நானும் இருக்கிறோம், நமக்குள்ள ஆவியாத்தமா சரீரம் இருக்கு. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகுதான் நாம் ஆவிக்குரியவர்களாக மாறுகிறோம். அது வரைக்கும் ஆவிக்குரியவர்கள் என்ன செய்யல, மாறல. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியிலேயே பிறந்தவர், ஆனால் அவர் மேல் ஆவியானவர் வந்து இறங்கினார் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தான் அந்தி கிறிஸ்துங்கிற ஒரு மனுஷன் இருப்பான், அவன் மேல அந்த ஆவி வந்து இறங்கும். இறங்கினாதான் அவன் அந்தி கிறிஸ்துவாக உலகத்துக்கே வெளிப்படுவான். அந்த ஆவியை குறித்து 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3 முதல் 9 வசனத்தில் இருக்கு. வீட்டில் போய் வாசிச்சு கொள்ளுங்க, 3லேருந்து 9 வரைக்கும் இருக்கு. இப்போ இந்த ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட் பூமியில தொடங்கும் பொழுது அல்லது ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளை குதிரையில் ஆரம்பிக்கும் அப்படின்னு இருக்கு. வெள்ளை கலர் என்பது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். வெள்ளை கலர் என்பது உலகத்தை பொறுத்த வரைக்கும் எதை குறிக்கிறது? சமாதானத்தை குறிக்கிறது. அந்த கவர்மெண்ட் புறப்படும் போது எப்படி புறப்படும்? சமாதானமாய் புறப்படும். இது எப்படி நீங்க சொல்றீங்க வெள்ளை கலருங்கிறது சமாதானத்தை தான் குறிக்குதா அப்படின்னு கேட்டா, தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:21.
அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான், இவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள். ஆனாலும் அவன் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்வான்.
சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி, அதுதான் 6:2 அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, ராஜ்யத்தை கட்டிக்கொள்வான், அரசாங்கம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஆனா புறப்படும் போது எப்படி புறப்படும்? முதல்ல சமாதானமாய் நுழைந்து வெள்ளக்கலர் குதிரை புறப்படும் அப்படின்னு இருக்கு. இதே காரியம் அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். 6:2 இருக்கு. வெளிப்படுத்தல் 13 7வது வசனத்துல மேலும் பரிசுத்தவான்களுடைய யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
பாஷைக்காரர் மேலும் ராஜ்யங்கள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
அப்போ வெளிப்படுத்தல் 13:7-1, வெளிப்படுத்தல் 6:1-2, இந்த தானியேல் 11:21 எல்லாம் ஒரே காரியத்தை சொல்லுது. யோவேல் 1:6 அத்தனையும் ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. இப்போ இந்த கவர்மெண்ட் பூமியில தொடங்கும் பொழுது சமாதானமாய் தொடங்கணும். இது எப்போ வரணும்? இஸ்ரவேல் வந்த பிறகு வரணும். இஸ்ரவேல் வந்தது 1948, யூரோப்பியன் யூனியன் வந்தது 1951. 10 நாடுகளாக ரிஜிஸ்டர் ஆனது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக 3 6 9 நாய் கடைசியாக 10 மாறினாங்க. 10 மாறினது 1951. அவர்கள் சமாதானமாய் நுழைந்து, கவனிங்கள், இந்த வீடியோவை பாருங்க. வரலையா? இல்லையா? ஏன் ஆடியோ வராதா? சரி, நீங்கள் ஊமை படம் பாருங்கள். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவனிங்க, அவர் இங்கிலீஷில் சொல்றாரு, நான் சொல்கிறேன் அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்புங்க. என்ன இன்னும் கொஞ்சம் பேர், ஏன்னா நம்மளாம் தோமா மூலியமாக சுவிசேஷம் கேட்டு வந்தவங்க, கொஞ்சம் சீக்கிரத்தில் நம்ப மாட்டோம் நம்மளால். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2012க்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஐரோப்பியன் யூனியனுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். 2012 the Nobel Prize awarded to European Union அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இந்த சமாதானத்துக்கான நோபல் பரிசு இதுவரைக்கும் எந்த அரசாங்கத்துக்கும் கொடுக்கப்பட்டதே கிடையாது. இதுவரைக்கும் மனுஷனுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு மட்டும்தான் தருவாங்க. இதுவரைக்கும் எந்த அரசாங்கத்துக்கும் தரல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அரசாங்கத்துக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. நோபல் பரிசு ஆரம்பித்த வரலாறுலேருந்து ஃபஸ்ட்டுலேருந்து ஏறக்குறைய 100 வருஷமாக அது வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு மனுஷனுக்கு தான் தந்திருக்கிறாங்க, இந்த அரசாங்கத்துக்கு தரல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கர்த்தர் சொன்னபடி ஒரு எண்ணி முடியாத பலத்த ஜாதி, வெள்ளக்கலர் குதிரை சமாதானமாய் நுழைந்து ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளக்கூடிய அரசாங்கம் புறப்பட்டுருச்சு. இவர்கள் இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரியதான அரசாங்கமாக வளர்ந்திருக்கிறார்கள். ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் வரவேண்டிய அரசாங்கம், கவர்மெண்ட் எழும்பி விட்டது. 100% நம் கண்களுக்கு முன்பாக எழும்பிருச்சு. 1951 ஆரம்பிச்சு 2012 சமாதானத்துக்கான நோபல் பரிசு வாங்கி இன்னைக்கு உலக வல்லரசாக இவர்கள் தான் மாறி, இதுல வரக்கூடிய கடைசி ராஜா தான் அந்தி கிறிஸ்து. அவன் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா.
அந்த கிறிஸ்துவின் வருகை மிக சமீபம்னு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க வரணும். இந்த அரசாங்கத்தில் கடைசியா அந்தி கிறிஸ்து வரணும். லாஸ்ட் பர்சன், லாஸ்ட் கிங், அவன் வரத்துக்கு முன்னாடி தான் ஆண்டவர் வரணும். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்துருச்சு, நம்ம கண்களுக்கு முன்பாக எழும்பி இருக்கிறது. 10 நாடுகள் கூட்டமைப்பு, ஐரோப்பியன் யூனியன். வேதம் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.